44000 கோடி ரூபாய் அண்ணாமலை வெளியிட்ட அடுத்த பகீர். அடுத்தடுத்த சிக்கலில் திமுக. கடந்த சில நாட்களாக திமுகவினர் ரயில் நிலையம், தபால் நிலையங்களில் உள்ள இந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் வைத்து அழித்துக் கொண்டிருக்கும் வீடியோ வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் திமுகவினர் கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கி கொண்டு சுற்றி வருவது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை, புதிய தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள மும்மொழி கொள்கையை இந்தி திணிப்பு என்று கூறி சில நபர்கள் இந்தி எழுத்துக்களை அழிக்கிறோம் என்று கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கி கொண்டு சுற்றித் திரிவதை காண நேர்கிறது என தெரிவித்த அண்ணாமலை, பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் செய்து வரும் அதே மொழி அரசியலை தமிழ்நாட்டில் பெருகி வரும் போதைப் பொருள் புழக்கம், பாலியல் குற்றங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, வேலை வாய்ப்பின்மை, அரசு ஊழியர்கள் காவலர்களுக்கே பாதுகாப்பில்லாத நிலை என ஒட்டுமொத்த நிர்வாக தோல்வியையும் மடைமாற்ற மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது அரசு என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் திரியும் கும்பல் அப்படியே அமலாக்கத்துறை இயக்குநரகம் மற்றும் வருமான வரி அலுவலகத்திற்கும் செல்லுமாறு நாங்கள் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அலுவலகங்களின் முகவரிகளை அடிக்கடி அங்கு செல்லும் அமைச்சர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் இந்தி எழுத்துக்களை அளிக்கும் கும்பலை அமலாக்கத்துறை இயக்குநரகம் மற்றும் வருமான வரி அலுவலகத்திற்கும் செல்லுமாறு நக்கலாக சவால் விடுத்துள்ள அண்ணாமலை, 3 அல்லது அதற்கு மேற்பட்ட மொழிகளை கற்றுக் கொடுக்கும் CBSE matriculation பள்ளிகளை நடத்துபவர்கள் அல்லது தங்கள் குழந்தைகளை, பேர குழந்தைகளை அத்தகைய பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைப்பார்கள். தனியார் பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை சேர்த்துவிட்டு அவர்கள் எதிர்காலம் நன்றாக இருப்பதை உறுதி செய்துவிட்டு அரசு பள்ளிகளில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக தவறான கருத்துகளையும் பிரச்சாரத்தையும் பரப்புவார்கள். இதனை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்தி திணிப்பு என்ற மாயையை உருவாக்கி அதன் பின்னர் ஒளிந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, திமுகவின் இந்த அரசியலுக்கு பலியானவர்கள் எத்தனை பேர், அவர்கள் குடும்பங்கள் இப்போது எங்கே, எப்படி, என்ன நிலையில் இருக்கின்றன என்பது தெரியுமா? திமுகவில் மேல்மட்ட அதிகாரத்தில் இருந்தவர்கள் யாராவது ஒருவர் மொழி போர்த்தியாகி ஆகியிருக்கிறாரா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, திமுக அமைச்சர்கள் தொடங்கி கவுன்சிலர்கள் வரை தங்கள் குழந்தைகளை 3 மொழிகள் அல்லது அதற்கு மேற்பட்ட மொழிகள் கற்பிக்கப்படும் தனியார் பள்ளிகளில் சேர்க்கும் போது அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, பொதுமக்கள் வரிப்பணத்தில் ஆண்டுக்கு சுமார் 44,000 கோடி ரூபாயை பள்ளி கல்வித்துறைக்கு செலவழித்துவிட்டு திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளின் வளர்ச்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிறது திமுக. திமுக இதற்கு பின்னரும் இந்தி எதிர்ப்பு என்று கூறினால் தனது இந்தி கூட்டணி கட்சியினரையும் தமிழ்நாட்டிற்கு கூட்டி வந்து அவர்கள் கையிலும் கருப்பு பெயிண்ட் டப்பாவை கொடுத்து தனது இந்தி எதிர்ப்பை காட்டட்டும் என சவால் விடுத்துள்ளார் அண்ணாமலை.
உங்கள் Dinaseval.